ஒரு நாள் ஒரு ஊருக்கு புத்தர் வந்திருந்தார். அங்கு தனது போதனைகளை வழங்கிக் கொண்டிருந்தார். அப்போது சீடன் ஒருவன் புத்தரை நோக்கி ஒரு கேள்வியை கேட்டான். குருவே, உலக மக்களின் வாழ்க்கையாவும் ஒன்றோடு ஒன்று வேறுபட்டது. வறியவன் வாழ்வில் சிரமப்படுகிறான், செல்வந்தனோ வசதியாக இருக்கிறான். ஆனால் இருவருமே வாழ்வில் தேடுவது மகிழ்ச்சியாகவே இருக்கிறதே, ஏன்? புத்தர் அந்த சீடனை பார்த்து புன்னகையுடன், நான் உனக்கொரு கதை சொல்கிறேன், கவனமாக கேள் என்றார். சொல்லுங்கள் குருவே என்றான் சீடன். புத்தர் சொல்லத் தொடங்கினார். ஓர் ஊரில் ஒரு தெரு ஓரத்தில் பிச்சைக்காரன் ஒருவன் இருந்தான். அவ்வூர் மக்களிடம் பிச்சை எடுத்து உண்ணும் அவன் தான் தங்கி உண்டு உறங்கும் இடத்தை மிகவும் அசுத்தமாகவும் கடந்து செல்வோர் முகம் சுளிக்கும்படியும் வைத்திருந்தான். தெருவில் செல்வோரிடம் கையேந்துவான். பொருளோ உணவோ கிடைத்தால் மகிழ்ச்சியாக இருப்பான். எதுவும் கிடைக்கவில்லை என்றால் துக்கத்தில் உழல்வான். ஒரு நாள் அவன் வாழ்வின் கடைசி நாளாக அமைந்தது. அவன் இறந்து விட்டான். அவனை அப்புறப்படுத்திவிட்டு அவன் தங்கியிருந்த நாற்றம் பிடித்த இடத்தை சுத்தம் செய்தார்கள் அந்த தெருமக்கள். கூட்டி பெருக்கியும் நாற்றம் சகிக்கவில்லை. அவன் படுத்திருந்த இடத்தில் அரையடி வரை தோண்டி மண்ணை அப்புறப்படுத்தினார்கள். நாற்றம் ஒழிந்தது. அவர்கள் தோண்டிய இடத்தில் ஏதோ ஒரு பொருளும் ஒளிர்ந்தது. அப்பொருளை எடுத்து பார்த்த மக்கள் அது பொற்புதையல் என தெரிந்ததும் ஆச்சரியப்பட்டார்கள். ஒரு புதையல் தனக்கடியிலேயே இருந்துள்ளது. ஆனால் இது தெரியாமல் வாழ்க்கை முழுவதும் இறந்து உண்டானே அந்த பிச்சைக்காரன் என எண்ணி வியந்தனர் என்று தனது கதையை முடித்தார் புத்தர். நான் கேட்ட கேள்விக்கும் இந்த கதைக்கும் என்ன சம்பந்தம் புரியவில்லையே குருவே என்றான் சீடன். புத்தர் விளக்க ஆரம்பித்தார். இந்த கதை ஏதோ ஒரு ஊரில் வாழ்ந்த பிச்சைக்காரனின் கதை அல்ல. வாழ்வில் மகிழ்ச்சியை தேடும் அனைவரின் கதையும் இதுவே. மனிதன் மகிழ்ச்சியை வெளியில் உள்ள ஒரு பொருளிடமோ அல்லது மற்றொரு மனிதனிடமோ தேடுகிறான். ஆனால் அவனுக்கு எல்லையற்ற மகிழ்ச்சியை தரும் பொருள் அவனுள்ளேயே இருப்பதை அறியாமலேயே உலக வாழ்வை முடிக்கிறான். நீ கூறிய வறியவனின் வாழ்வும் செல்வந்தனின் வாழ்வும் அடிப்படையில் வேறுபட்டதல்ல. அந்த வறியவன் செல்வந்தனானாலும் அந்த செல்வந்தன் செல்வாதி செல்வந்தனானாலும் அவர்கள் மகிழ்ச்சியை தேடிக்கொண்டேதான் இருப்பார்கள். ஏனென்றால் அவர்கள் தேடுவது வெளியில். உன் உள்ளே இருக்கும் மனதை உன்னால் எல்லையற்ற அமைதியில் வைக்க முடிந்தால் அவ்வமைதி கொடுக்கும் ஆற்றலுக்கும் ஆனந்தத்திற்கும் அளவே இல்லை என்று கூறி முடித்தார் புத்தர். இந்த கதை சீடனுக்கு மட்டுமல்ல, நமக்கும் தான். நன்றி.